அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆசிம் இப்னு தாபித் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு துவக்கத்திலேயே இஸ்லாத்தை தழுவிய இவர்கள் ஒரு மாபெரும் வீரராக இருந்தாங்க. பத்ர் போருக்கு முந்தைய இரவு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நபி தோழர்களோட அமர்ந்திருந்து அவங்க வந்து ஒரு விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்ன அப்படின்னா, நாளைக்கு நடக்கவிருக்கக்கூடிய அந்த பத்ர் போர்ல அவங்க கையாள வேண்டிய போர் முறைகள் என்ன, நம்ம என்னென்னலாம் செஞ்சு அந்த பத்ர் போர்ல வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது உடனே இவங்க ஒரு கையில வில்லையும் அம்பையும் எடுத்துக்கொண்டு எந்திரிச்சு நின்னு சொல்றாங்க, இரண்டு முழ தொலைவுல உங்க எதிரி வந்தான் அப்படின்னா நீங்க அவனை அம்ப வச்சு நீங்க போர் செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே கொஞ்சம் கிட்டக்க வந்துட்டான் அப்படின்னு தெரிஞ்சா நீங்க ஈட்டிய வச்சு போர் செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் கொஞ்சம் நெருங்கி வந்துட்டான் அப்படின்னா நீங்க வாளை வச்சு போர் செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரு இந்த ஒரு விஷயத்தையும் ரசூலுல்லாஹ் ஏத்துக்கொண்டு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களுடைய நபித்தோழர்கள்ட்ட சொல்றாங்க, இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இந்த போர் முயற்சிகளே செஞ்சு நம்ம இன்ஷா அல்லாஹ் அதை வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நபித்தோழர்கள்ட்ட சொல்றாங்க. இந்த பத்ர போர்ல வச்சுதான் ஆசிம் ரலியல்லாஹு அன்ஹு முசாஃபி அப்படிங்கிற ஒரு காஃபிரை வந்து கொன்றாங்க. இதை தெரிஞ்ச முசாஃபியுடைய தாய் சுலப்பா அவ என்ன பண்றா அப்படின்னா ஒரு அறிவிப்பு செய்யறா. என்னன்னா, என்னுடைய மகன் மகனை கொன்ற ஆசிம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய தலைய யார் வெட்டி என்கிட்ட கொண்டுட்டு வரீங்களோ அவங்களுக்கு வந்து நூறு ஒட்டகங்களை நான் பரிசளிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு ஒண்ணு செய்யறாங்க. இந்த அன்பளிப்பை பெறணும் அப்படின்னு அதல் அல்காரா அப்படிங்கிற ஒரு கிளையை சார்ந்த ஒரு சில நபர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வராங்க. வந்து சொல்றாங்க, நாங்க இஸ்லாத்தை தழுவ விரும்புறோம், எங்களுக்கு வந்து அறிவுரை, இஸ்லாத்தை பத்தி அறிவுரை சொல்றதுக்கு ஒரு ஒரு சில நபர்கள் அனுப்புங்க, அதுலயும் குறிப்பா ஆசிம் இப்னு தாபித் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள வந்து எங்க கூட அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க வந்து ஆசிம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க குர்ஆன் ஓதுனாங்க அப்படின்னா மக்கள் அவங்க ஓதுற அந்த குர்ஆனை கேட்டே, அவங்க இனிமையான குரலால அவங்க ஓதுற அந்த குர்ஆனை கேட்டே மக்கள் உடனடியே இஸ்லாத்தை தழுவிடுவாங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க ரசூல்லாட்ட. இந்த ரசூல்லாவும் நம்பி பன்னிரெண்டு பேர் சேர்ந்த ஒரு குழுவை வந்து அவங்க கூட அந்த காஃபிர்களோட அனுப்பி வைக்கிறாங்க. அந்த பன்னிரெண்டு பேர் சேர்ந்த அந்த குழு வந்து பிரச்சார குழு போறாங்க. போயிட்டு பிரச்சாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது அர்ராஜ் அப்படிங்கிற ஒரு இடத்தை அடைஞ்சோடனே அந்த காஃபிர்கள் திட்டமிட்டது போல ரெண்டாயிரம் காஃபிர்கள் எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து முஸ்லிம்களை சுத்தி வளைச்சாங்க. அப்போ அந்த சமயத்துல முஸ்லிம்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா ஒரு குன்று மேல ஏறிக்கிட்டாங்க. அந்த காஃபிர்கள் முஸ்லிம்களை பார்த்து சொல்றாங்க, கீழே இறங்கிருங்க, வீணா உங்களோட இறப்ப நீங்களே தேடி கொள்ளாதீங்க, இது நாங்க உங்களுக்கு வைக்கிற அபாய எச்சரிக்கை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
இந்த சமயத்துல முஸ்லிம்கள் யாரும் பயப்படாம முஸ்லிம்களுடைய சார்பா ஆசிம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பதிலளிக்கிறாங்க. இறை மறுப்பாளர்களாகிய உங்களுடைய அந்த எச்சரிக்கைக்கு நாங்க பயப்பட விரும்பல. எங்களோட இஸ்லாம் வாழணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நாங்க எங்க உயிரை தியாகம் செய்யறது கூட தயாரா இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. சுபஹானல்லாஹ். அப்போ அந்த காலத்துல சஹாபிகள் அவங்களுடைய உயிரை கூட பொருட்படுத்தாம இஸ்லாம் வாழணும் அப்படிங்கிற ஒரு இதுக்காக அவங்க வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு அவங்க எல்லாத்தையும் சார்பா சொல்லிட்டு அவங்க வந்து போர்க்களத்துல இறங்கி போர் செய்ய துவங்குறாங்க. முதல்ல எதிரிகள் மீது அன்பை அம்பை எய்துறாங்க. அம்பு தீர்ந்துருச்சு. அடுத்து என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களோட ஈட்டிய ஈட்டிய வச்சு அவங்க போர் செய்யறாங்க. ஈட்டியும் உடஞ்சிருச்சு. இந்த அடுத்து என்ன பண்றாங்கன்னா அவங்களோட வாளை உருவி காபாவின் பக்கம் அவங்களுடைய முகத்தை திருப்பி சொல்றாங்க, யா அல்லாஹ், இறைவனே, உன்னுடைய உன்னுடைய மார்க்கத்திற்காக நான் காலையிலிருந்து போர் செய்து இப்போ மாலையிலே உன்னுடைய மார்க்கத்திற்காக நான் உயிர் நீக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சுட்டு அவங்க வந்து அந்த இடத்திலேயே ஷஹீதாகிறாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவங்களுடைய தலையை எடுக்கணும் அப்படின்னு வந்த காஃபிர்கள் அவங்க கிட்ட நெருங்குறாங்க. நெருங்க வரும்போது எங்கிருந்தோ வந்த குளவிகள், ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, சுமார் ஆயிரக்கணக்கான குளவிகள் அவங்களோட உடம்பு அப்படியே மொச்சுக்கிட்டு இருந்துச்சு. அத அவங்களுடைய தலையை வெட்டி எடுக்கணும் அப்படின்னு வந்த காஃபிர்களையும் அந்த குளவிகள் கொட்டி விரட்டி அடிச்சிருச்சு. அதை பார்த்து அந்த காஃபிர்கள் எல்லாருமே பயந்து ஓடிட்டாங்க. சரி நம்ம நாளை காலையில வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அன்னைக்கு இரவு பெய்த கனமழையால அவங்களுடைய உடம்பு எங்கேயோ கண்காணாத இடத்துக்கு அடிச்சுட்டு போயிடுச்சு. இது எதுக்கு அல்லாஹ் செய்யணும்? அல்லாஹ் வந்து எதுக்கு இதை செஞ்சான் அப்படின்னா, ஆசிம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அவங்களுடைய வாழ்நாள் முழுக்க ஒரு துவாவை செஞ்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, அவங்களுடைய உடம்பு இறை மறுப்பாளர்களுடைய அந்த தூய்மையற்ற கையால என்னைக்குமே தொடப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு துவாவை அவங்களுடைய வாழ்நாள் முழுக்க துவா செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. சுபஹானல்லாஹ். அந்த துவாவை அல்லாஹ்வும் கபூல் செஞ்சு இப்படி ஒரு செயலை ஒண்ணு செய்ய வச்சிருக்கான். இவங்களை பத்தி பிற்காலத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுமே வந்து ஒரு வியப்போட பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சஹாபாக்கள் எல்லாருமே அவங்களோட ஈமான், அவங்களுடைய அந்த ஈமானுடைய நிலை வந்து எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு சம்பவத்தின் மூலியமா, இந்த ஒரு வரலாறு மூலியமா நம்ம வந்து சிந்திக்கணும். இன்ஷா அல்லாஹ் நாமும் அல்லாஹ்வின் மீது அதிகதிய ஈமான் வைக்க அல்லாஹ் தாலா நாம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.